அன்பிற்கினிய நண்பர்கள் யாவருக்கும் வணக்கம். இன்று திருப்பாவை பாசுர வரிசையில் பாடல் 2 படிப்போம். நேரே பாடலுக்கே செல்வோமா? வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பையத் துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய் என்று முடிக்கிறார். அதாவது திருமால் கண்ணனாக அவதரித்த ஆயர்பாடியில் வாழும் சிறுமிகளே, நாம் இவ்வுலகில் இருந்து விடுபட்டு அந்த பரந்தாமனின் திருவடிகளை அடைவதற்காக நாம் செய்த பாவையை வணங்கி விரதம் இருக்கும் வழிமுறைகளை கேளுங்கள். நெய் உண்ணக்கூடாது, பால் குடிக்கக்கூடாது, அதிகாலையே நீராடிவிட வேண்டும், கண்ணில் மை தீட்டக்கூடாது, கூந்தலில் மலர் சூடக்கூடாது. அதாவது மார்கழி பூக்கும் மலர்கள் அனைத்தும் மாலவனுக்கே சொந்தம். தீய செயல்களை மனதாலும் நினைக்கக்கூடாது. தீய சொற்களை சொல்வது கூட பாவம் என்பதால் பிறரை பற்றி கோள் சொல்லக்கூடாது. இல்லாதவர்களுக்கும் துறவிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவர்கள் போதும் என்று சொல்லும் அளவு தர்மம் செய்ய வேண்டும் என்பது இந்த பாடலின் பொருளாகும். ஒரு செயலில் வெற்றி பெற கட்டுப்பாடு மிகவும் அவசியம். வாயை கட்டி போட்டால் மனம் கட்டுப்படும் என்பார்கள். மனம் கட்டுப்பட்டால் கடவுள் கண்ணுக்கு தெரிவான். அதனால்தான் பாவை நோன்பின் போது நெய், பால் முதலியவற்றை தவிர்த்து உடலை காப்பதுடன் தீய சொற்கள், தீய செயல்களை தவிர்த்து மனதை சுத்தமாக்குவதையும் கடமையாக்குகிறாள் ஆண்டாள். ஆண்டாள் பூவுலக அடியார்களை வையத்து வாழ்வீர்கள் என்று விழித்து எது மோட்ச சித்தியாகிய பேரின்பத்தை நல்க வல்லது என்பதை மிக நேரடியாக எளிமையாக சொல்லிவிடுகிறாள். அதாவது பையத்துயின்ற பரமனடி பாடுவது சரணாகதி, அது மட்டுமே உபாயம். இவ்வுலகத்தில் பிறந்து வாழ்வதற்கான முக்கிய நோக்கம் அது மட்டுமே. நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்பதிலும் ஒரு சுவையான சங்கதியை ஆண்டாள் தெரிவிக்கிறாள். தென்னாட்டினர் நோன்பின் போது அரிசியை கைவிடுகிறார்கள், வடநாட்டினர் கோதுமையை தவிர்க்கிறார்கள் இல்லையா? அதுபோல ஆய்ச்சிமார்கள் பசுவிலிருந்து கிடைக்கும் தாங்கள் மிக விரும்பி உண்ணும் நெய்யையும் பாலையும் பாவை நோன்பின் போது கைவிடுவதை இதில் உணர்த்துவதாக கொள்வதிலும் ஒரு சுவை இருக்கிறது தானே. ஆய்க்குல பெண்டிர் கண்ணனுக்கு வேண்டி மையிடுவதையும் மலர் சூடுவதையும் கூட தள்ளி வைக்கிறார்கள். இறுதியாக நாராயணனே நமக்கு பறை தருவான் என்பதில் மிகப்பெரிய அர்த்தம் இருக்கிறது. நோன்பிருந்து சில பல சிற்றின்ப விஷயங்களை துறந்தாலும் ஒரு கர்ம யோகியைப் போல கண்ணன் மனது வைத்தால் மட்டுமே பிராப்தம், அதாவது சித்தி கைகூடும் என்பதை புரிந்தவர்களாக கோபியர் இருப்பதை இங்கே காண முடிகிறது.
வைணவ அடியார்க்கு பரமன் மேல் உள்ள பக்தியை விடவும் ஞானத்தை விடவும் உள்ள தூய்மையும் ஈகையும் எளிமையும் முக்கியமானவை என்பதை இப்பாசுரம் குறிப்பாக உணர்த்துகிறது. முதல் பாசுரத்தில் மார்கழி திங்கள் மதி நிறைந்து பரமன் அடியவர்க்கு என்னென்ன செய்வான் என்பதை குறிப்பிட்ட ஆண்டாள் நாச்சியார் இப்பாசுரத்தில் அடியவர் செய்யத்தக்க கூடாத செயல்களை பற்றி கூறுகிறார். மூன்று வகையான நோன்பு கிரிகைகள் பற்றி இப்பாசுரம் பேசுகிறது. அதாவது வாக்கு, பரமடி பாடி என்பது வாசிகம். அடுத்தது செயல், நீராடுதல், ஈகை செய்தல் ஆகியவை காயிகம். அடுத்தது மனம், உய்யுமாறு எண்ணி, அதாவது பரமனை சதா சர்வ காலமும் சிந்தையில் வைத்தல் என்பது மானசீக காரியம். அடுத்து ஐயம் என்பது ஆச்சாரிய சமர்ப்பணத்தையும் பிச்சை என்பது சந்நியாசிகளுக்கு உரிய சமர்ப்பணத்தையும் குறிக்கிறது. இங்கு தீக்குறளை என்னும் சொல் வாமன அவதாரத்தை குறிக்கும் என்பது ஒரு கருத்து. வாமனன் என்பவன் சாதாரண பிச்சையற்று உண்ணும் தொழிலை உடையவன் எப்படி ஒரு பெரிய இட தலைவனிடம் கள்ளத்தனம் காட்டினான். அப்படிப்பட்ட புராண கதைகளை நாங்கள் எங்கள் ஆடல் பாடல் கூத்துகளில் பாராட்ட மாட்டோம், போற்ற மாட்டோம் என்பது பலரது பொருள்கோள் நிலை. ஆனால் குறளை என்பது பொல்லாங்கு பேசுவது மட்டுமே ஆகும். அதில் இதிலும் ஒரு சர்ச்சை வந்தது. அதாவது தீக்குறள் என்பது திருக்குறளை குறிப்பிடுகிறது என்று யாரோ கிளப்பிவிட அந்த புரளி விவாதம் செய்து அடங்கியது. திருக்குறள் சென்று ஓதப்படுவதல்ல, ஆழ்ந்து கசடர கற்க வேண்டியதல்லவா? இது நாச்சியாருக்கு தெரியாதா? இங்கே நாட்காலே நீராடி என்று கூறும்போது ஏன் அதிகாலையில் கோயிலுக்கு செல்ல தோழியரை அழைக்கிறாள் கோதை? இன்னும் சிறிது நேரம் உறங்கி நன்கு விடிந்த பின் சென்றால் என்ன? அல்லது முன்பகலில் கோயிலுக்கு சென்றால் என்ன? போதாதற்கு விரதம் என்றாலே பாலும் பழமும் மட்டும்தானே ஆகாரம் நமக்கு. ஆனால் கோதையோ நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்கிறாளே, எதற்காக? நாட்காலே நீராடி என நோன்பினை வரையறுக்கிறாள் கோதை. மனிதன் தோன்றும் போதே அவனுடன் சத்வ அதாவது சாத்வீகம், ரஜோ ராஜச, தமோ தாமச என்ற மூக்குணங்களும் தோன்றியதாகும். சாத்வீகம் என்பது சத்வகுணம், பரிசுத்தமானது, இறைமை, ஒழுக்க நெறி, ஞானம் போன்றவற்றின் மீது பற்றுதலை உண்டாக்குவது. ரஜோகுணம் என்ற ராஜச குணம் இருமாப்பு மற்றும் பேராசையில் ஏற்படும் நிலை. தமோ குணம் என்ற தாமச குணமோ ஞானமில்லாத சூனிய நிலையாகும். இவற்றுக்குள் கோபதாபங்கள், காம மோகங்கள் இல்லாமல் நற்சிந்தனையுடன் இருக்கும் சாத்விக நிலைதான் வீடு பேறு என்ற இறைவனை அடைவதற்கு ஏற்ற குணமாகும். நாம் தெரிந்து கொள்ள வேண்டியதும் இதுதான்.
மனிதனின் இல்வாழ்வுக்கும் மறுவாழ்வுக்கும் அத்தியாவசியமான சத்வகுணம் உறங்க ஆரம்பித்தால் ரஜோகுணமும் தமோ குணமும் உச்சமும் பெற்றுவிடும். அதே சத்வகுணம் விழிப்படைந்து விட்டால் ரஜோகுணமும் தமோ குணமும் தாம் இருக்கும் இடம் தெரியாமல் சத்வகுணத்துடன் ஐக்கியமாகிவிடும். அதே போல சத்வ, ரஜோ, தமோ என்ற இந்த மூன்று குணங்களும் ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு பொழுதில் மட்டுமே உச்சம் பெறுமாம். உதாரணமாக அதிகாலையில் சூரிய உதயத்துக்கு முன்பாக, அதாவது 4-4:30 மணி அளவில் சாத்விக குணம் ஆதிக்கத்தில் இருக்கும். இந்த நேரத்தில் நாம் படிப்பது, பூஜை செய்வது ஆகிய நல்ல காரியங்களை செய்தால் அதற்கான பலன்களை முழுமையாக அடையலாம். பகல் பொழுதில் ரஜோகுணம் உச்சத்தில் இருக்கும். அந்த நேரங்களில் நம் மனதை வேலை, முயற்சி, உற்சாகம், வெற்றி என்று திருப்புவோமானால் நம் மனம் நம்முடைய இலக்குகளை நோக்கி நம்மை தொடர்ந்து ஓட வைக்கும். இரவில் தமோகுணம் தலை தூக்கும். சோம்பல், அசதி, ஓய்வு, மயக்கம் போன்ற தமோகுணங்கள் தூங்கும் நேரத்தில் நம்மை ஆட்கொள்ளும். மேலோட்டமாக பார்த்தால் இது ஏதோ அந்த காலத்தில் இட்டுக்கட்டி சொல்லப்பட்டது போல் இருந்தாலும் ஒரு விதத்தில் இது அறிவியல் பூர்வமாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. கடிகாரம் கொண்டு ஒரு நாள் என்பதை பகல் இரவு என்று பொழுதுகளாகவும் காலை மதியம் இரவு என்ற வேலைகளாகவும் நாம் பிரிப்பதைப் போலவே நமது உடலுக்குள் ஓடிக்கொண்டிருக்கும் அந்த பயாலாஜிக்கல் கிளாக் என்ற உயிர்கடிகாரம் உடலின் அனைத்து இசைவுகளையும் ஹார்மோன்கள் மூலமாக கட்டுப்படுத்துகின்றது. காலை எழுந்தவுடன் படிப்பு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று பாரதி பாடியதாம், நாட்காலே நீராடி என்று ஆண்டாள் அதிகாலையிலே ஆண்டவனை தொழ அழைப்பதும் பார்க்க ஒன்றே போல இருப்பதுடன் அவை அறிவியல் பூர்வமான உண்மை என்பதும் இப்போது உறுதியாகிறது. நாளுக்கும் பொழுதுக்கும் நம் குணத்துக்கும் எப்படி தொடர்பு இருக்கிறதோ அதே போல நாம் உண்ணும் உணவுக்கும் உணர்வுக்கும் தொடர்பு இருக்கிறது என்பது அறிவியல். நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் என்று நோன்பில் கோதை இவற்றை தவிர்க்க சொன்னது கூட இதே காரணத்தினால்தான். உணவு என்பது நம் உடலை வளர்ப்பதற்கு மட்டுமல்ல, நம் உள்ளத்தை வளர்த்து கொள்வதற்கும் உதவியாக இருக்க வேண்டும். நாம் அன்றாடம் உண்ணும் உணவு வகைகளும் சுவைகளும் கூட நமது குணங்கள் மீது எப்படி ஆதிக்கம் செலுத்துகின்றன என்பதை வரையறுத்திருக்கிறார்கள். உணர்ச்சிகளை தூண்டும் உப்பு, இனிப்பு, காரம், புளிப்பு, துவர்ப்பு ஆகியனவும் பதப்படுத்தப்பட்ட பால் மற்றும் நெய் ஆகியவற்றை ரஜோ உணவுகளாக பிரிக்கிறார்கள். மாமிசம், முட்டை, மீன் ஆகியன தாமச உணவுகள் வகைராவில் வருகின்றன. பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், பதப்படுத்தப்படாத பால், பயறு வகைகள் ஆகியன சாத்வீக உணவு வகைகளாம். ஆகவே ஆயர்பாடி சிறுமியரிடம் சாத்விக நிலையை அடைய அதிகாலையில் விழித்து குளித்து பால், நெய் போன்றவற்றை தவிர்த்து விரதத்தை மேற்கொள்வோம் என்று பாவை நோன்பை வரையறுக்கிறாள் அன்னை. பாலும் நெய்யும் தவிர்த்து நாம் விரதம் இருப்பது சுலபம். ஆனால் பாலும் மோரும் விற்பதையே தொழிலாக கொண்ட ஆயர்களுக்கு அது எவ்வளவு கஷ்டம் என யோசித்து பாருங்கள். அப்படி ஒரு சுவையற்ற உணவு வேண்டாம் என தோன்றவும் வாய்ப்பிருந்தால்தான் நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்பதை அழுத்தி கூறுகிறாள் கோதை. நோன்பின் மீது நோன்பின் போது விளக்க வேண்டிய 6 விஷயங்கள் நெய் உண்ணல், பால் உண்ணல், மையிடுதல், மலர் சூடல், செய்யாதன செய்தல், கோல் சொல்தல் ஆகியவையாகும். இங்கே பரமனடி பாடுதல் தான் முக்கியம். உண்ணாது இருத்தல் அடுத்த நிலைதான். அதை நோன்பின் துவக்கத்திலேயே வெட்டு ஒன்று துண்ணு ரெண்டாக சொல்லிவிடுகிறார் ஆண்டாள். கடைப்பிடிக்க வேண்டிய 6 பரமனடி பாடுதல், அதிகாலை நீராடல், ஐயமிடல், பிச்சையிடல், அவற்றை இயன்றவரை உடல் இந்த உய்வதற்கு வேண்டி உகந்து இடல் ஆகியவை. மையிட்டெழுதல் என்று ஞான யோகத்தையும், மலரிட்டு முடித்தல் என்பது பக்தி யோகத்தையும், ஐயம் என்பது பகவத்த வைபவத்தையும், பிச்சை என்பது பாகவத வைபவத்தையும் உட்பொருளாக கொண்டுள்ளன. இப்படி ஆண்டாளின் திருப்பாவை பல அற்புத கருத்துக்களை உள்ளடக்கி இருக்கிறது. அடுத்த பாசுரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.